மரண வேதனை என்று கேள்விப்பட்டதுண்டு. மரண வேதனை எல்லாரும் சொல்லுவாங்க. மரண வேதனை எப்படி இருக்கும் என்பதை இந்த உலகத்திலே அறிந்தவள் நம்முடைய தாய் மட்டும்தான். குர்ஆன் சொல்கிறது, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஈசா நபியை சுமந்து அந்த கர்ப்பம் பூர்த்தியாகி பிரசவத்தினுடைய அந்த நிலைமையை குர்ஆன் சொல்கிறது. فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا. அந்த குழந்தை கருவறை திறந்து வெளியேறுகிற அந்த வேதனையை தாங்க முடியாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அப்படியே அந்த பேரீத்த மரத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு வலியால் துடிக்கிறார்கள். காலத் யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா, அந்த வலியை தாங்க முடியாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா, அல்லாஹுவே அல்லாஹுவே அல்லாஹுவே, இதற்கு முன்னால் நான் மரணித்து போயிருக்க கூடாதா அல்லாஹ், செத்திருக்கலாமே. மரணத்தினுடைய வேதனையை அனுபவித்து உன்னை ஈண்டெடுத்த உன்னுடைய தாய், அதற்கு பின்னால் அவளுடைய இரத்தத்திலிருந்து ஒரு பகுதியை உனக்கு பாலாக, உனக்கு உரமாக ஊட்டிய அந்த தாய், தாய்ப்பாலை உனக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக தந்து, இன்னைக்கு உனக்கு காய்ச்சல் வராம இருக்குதுன்னு சொன்னா உங்க உன்னுடைய தாய் தந்த அந்த தாய்ப்பால், உன்னுடைய தாயினுடைய மாரிலே குடித்த அந்த பால், தன்னுடைய உணவிலிருந்து ஒரு பகுதியாக எடுத்து தந்த உன்னுடைய தாயினுடைய அந்த உரம். நம்முடைய தந்தைமார்கள், நம்ம வாப்பாமார்கள் தன்னுடைய வாழ்க்கையவே நமக்காக வேண்டி அர்ப்பணிச்சு, அவங்க செருப்பு இல்லாம நமக்கு செருப்பு அணிவித்து, அவங்க உடை இல்லாம நமக்கு நல்ல உடையை வாங்கி தந்து, இன்னைக்கு நம்ம பெருநாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச ஷர்ட் எடுக்கிறது இல்ல, அதுவும் பிராண்டட் ஷர்ட் தான் எடுப்போம், பிராண்டட் பேண்ட் தான் எடுப்போம், branded T shirt, branded shoe, நம்ம போடுற பெல்ட் கூட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மினிமம். அன்னைக்கு நம்ம வாப்பாவுக்கு மேல போடுறதுக்கு ஒரு துண்டு தான். அந்த துண்டை போட்டுக்கொண்டு தெரு தெருவாக, வீதி வீதியாக, ஊர் ஊராக, கோயில் கோவிலாக, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக வளையலை விற்று, துணியை விற்று, பாயை விற்று, உன்னை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு உனக்காக வேண்டி ஊர் ஊரா சுத்தி உனக்காக வேண்டி கடின உழைப்பை மேற்கொண்ட காரணத்தினால் தான் அந்த தகப்பனுடைய கால் சுருங்கி இருக்கிறது, கால் தேய்ந்திருக்கிறது, முகம் ஒட்டி இருக்கிறது, தோல் சுருங்கி இருக்கிறது. தொட்டில் துணியை விலக்கிட்டு கால் பாதத்துல முத்தம் கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? நம்ம மேல இருக்கிற பாசம். கன்னத்துல முத்தம் கொடுத்தா எங்கே நம்முடைய அழுக்கு படர்ந்த வியர்வை நம்முடைய பிஞ்சு குழந்தையின் மீது பட்டு விடுமோ என்கிற ஒரு பாசம்.
கையை பிடிச்சு முத்தம் கொடுத்தா அழுக்கான கைகளில் உள்ள அழுக்கு நம்முடைய குழந்தையின் கையில் பட்டுவிடுமே என்கிற பரிதவிப்பு. அதனால நம்ம பாதத்தை பிடித்து முத்தம் கொடுத்து எல்லா வாப்பாவுமாவும் எல்லா வாப்பாவுமாவும் செய்த தியாகம், செய்கிற தியாகம். அதனாலதான் நீங்களும் நானும் இன்னைக்கு மனுஷனா உட்கார்ந்து இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேர்களுடைய அமலை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். நீ பெரிய தாடி வைத்திருக்கலாம், தொப்பி வைத்திருக்கலாம், பல்வேறு அமைப்புகளிலே உன்னை அர்ப்பணித்திருக்கலாம். மூன்று விஷயங்கள் உன்னிடத்தில் இருந்தால், இல்ல ஹஜ்ஜே செய்திருக்கலாம், கோடிக்கணக்கில் தான தர்மம் செய்யலாம், இந்த அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மூன்று பேர்கள் மூன்று விஷயத்திலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். முதலாவதாக, யார் பெற்றவர்களுடைய பொருத்தத்தை பெறவில்லையோ அவர்களுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ரிலர் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதைன் வ சக்து ரப்பி ஃபீ சக்தில் வாலிதைன். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றவர்களுடைய பொருத்தத்திலே இருக்கிறது. அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொள்ள வேண்டுமா? பெற்றவர்கள் உன்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். பெற்றவர்களுடைய கோபத்தில் நீ இருந்தால் அல்லாஹ்வினுடைய கோபத்தில் நீ இருக்கிறாய் என்று அர்த்தம். எனவே எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் சரி, உலகத்திலே வேண்டுமானால் நியாயம் பேசிக் கொள்ளலாம். எங்க பாப்பா என் கொள்கையில இல்ல, அதனால நான் அவர் கூட சேர மாட்டேன். எங்க பாப்பா அந்த பள்ளிக்கு போறாரு, அதனால நான் அவர் கூட சேர மாட்டேன். உன் வாப்பா காஃபிராக இருந்தாலும் கூட அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. உன்னுடைய தாய் காஃபிராக இருந்தாலும் கூட அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக உலகத்திலே செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே கொள்கையை காரணம் காட்டி, உலகத்தினுடைய நடைமுறைகளை காரணம் காட்டி, அவர்களுடைய குணாதிசயங்களை காரணம் காட்டி, எந்த காரணத்தை கொண்டும் தாயினுடைய தகப்பனுடைய பொருத்தம் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்காது, உன்னுடைய அமல் அங்கீகரிக்கப்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெற்றவர்களுடைய பொருத்தம் இல்லாமல் ரப்பினுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்காதே, அது முட்டாள்தனம். அல்லாஹ் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான்.